Welcome to Ammu Veettu Samayalல. இன்றைக்கி ஒரு வருஷத்துக்கு உள்ள புளியை நான் எப்படி ஸ்டோர் பண்ணுறேன்னு சொல்லி தான் இந்த வீடியோ போடுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது ஒரு 15 கிலோ புளி வாங்கி அரிஞ்சு சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா ஓடு எதுவுமே இல்லாமல் சுத்தமான புளியாக வாங்கி அரிஞ்சு எடுத்துருக்கோம். நல்லா காய வச்சு வச்சுருக்கேன். கையில் கொஞ்சம் எண்ணெயை தடவிட்டு இந்த புளியை இப்படி உருட்டி ஒரு வருஷத்துக்கு உள்ளதை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிடணும். கொஞ்சம் வெளியில் வச்சுக்குவேன். ஒரு 4 கிலோ நான் வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்குவேன். இந்த மாதிரி உருட்டி நல்லா டைட்டாக எடுத்துடணும். இது வந்து போன வருஷத்து புளி ஃப்ரிட்ஜில் தான் வச்சு இப்போ தான் எடுத்துக்கிட்டு வரேன். கூலிங்கோடு இருக்குது. போன வருஷம் இதே நாளில் வாங்கி நான் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுவேன். இந்த மாதிரி உருட்டி சைடில் அப்படி வச்சிடலாம். நம்மளுக்கு இப்போ ஃப்ரிட்ஜில் ஒரு மாவு வைக்கணும், ஒரு 4 நாளைக்குள்ள மாவு பால் எல்லாமே நம்ம வைக்கணும். ஃப்ரிட்ஜில் இடம் வேணும். இந்த மாதிரி உருட்டி இப்படி சைடில் வச்சிடலாம். காய்கறி கூடைக்கு உள்ளார அந்த வந்து ஒரு பை இப்படி வச்சுக்கலாம். எந்த கலரும் மாற்றம் இல்லாமல் இருக்குது ஒரு வருஷத்துக்குள்ளேயே. ஆனால் இது ஆனால் ஃப்ரீசரில் மட்டும் புளியை வைக்கக்கூடாது, ஃப்ரிட்ஜு வீணாக போயிடும். இப்போ இதை நான் வெளியில் எடுத்துக்கிட்டேன். புது புளிக்கும் இந்த புளிக்கும் ஒன்றும் வித்தியாசம் தெரியல, அவ்வளோதான் வித்தியாசம் தெரியல. அது இது கூட இது பழைய புளி வெளியில் வச்சு வாளியில் வச்சு இது எப்படி கருத்து போயிருக்கு, இது ஃப்ரிட்ஜில் வச்ச புளி. இது ரெண்டையும் தான் ஒரு காரக்குழம்பு வைக்கிறேன்னா இந்த புளியில் கொஞ்சம் கரைச்சிக்குவேன். இந்த மாதிரி புது புளியில் கொஞ்சம் கரைச்சி தான் நான் காரக்குழம்பு மீன் குழம்பு எல்லாமே வைப்பேன். சாம்பாருக்கு மட்டும்தான் இந்த மாதிரி புது புளி எடுத்துக்குவேன், சாம்பார் ரசம் வைக்க. இதெல்லாம் சின்ன சின்ன டிப்ஸு தான், எல்லாம் ஃபாலோ பண்ணிடுங்க. இந்த பழைய புளியும் இந்த மாதிரி புது புளியும் நம்ம கரைச்சி வச்சோம்னா குழம்பு பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், பார்க்கும்போதே சாப்பிடணும்னு தோணும். இது மாதிரி புது புளியை மட்டும் கரைச்சி மீன் குழம்போ கார குழம்போ வச்சோம்னா ஒரு மாதிரி குழம்பு வந்து வெள்ளை கலராக தெரியும். அதுதான் இந்த மாதிரி புளியை கொஞ்சம் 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 சேர்த்து கலந்து கரைச்சி குழம்பு வைக்கணும். இப்போ இந்த புது புளியை இந்த வருஷம் வாங்கின புளி இதை எப்படி ஸ்டோர் பண்ணுறேன்னு பார்க்கலாம். இப்படி ஊட்டி நல்லா டைட்டாக ஊட்டிடணும். ஆமாம், ஒரு சின்ன அம்மி குழம்பு சைஸுக்கு ஊட்டிக்கணும். இது போல் டைட்டாக ஊட்டிக்கணும். இந்த மாதிரி நல்லா டைட்டாக உருட்டி எடுத்துக்கிட்டேன். நல்லா அரிஞ்சு காய வச்சு எடுத்துடணும் புளி. இந்த மாதிரி ஒரு கவரில் போட்டு இது போல் லப்பர் பேண்டை போட்டுருவேன். ஒரு வருஷம் ஆனாலும் புளி அப்படியே இருக்கும். தண்ணியெல்லாம் இது பண்ணாமல் ஒரு ஃப்ரிட்ஜில் சைடில் வச்சிடலாம். அந்த மாதிரி தான் இந்த மாதிரி உருட்டினோம்னா தான் நம்ம ஓரத்துல எல்லாம் வைக்க முடியும். ஒரு 4 கிலோ புளி நான் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிடுவேன். எந்த மாற்றம் இப்போ எப்படி வைக்கிறோமோ அதே மாதிரி இருக்கும், எந்த மாற்றமுமே வராது. எல்லா புளியும் இது போல் உருண்டை உருட்டி இந்த மாதிரி நல்லா டைட்டாக இது போல் உருட்டி இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணிக்கலாம்.
இந்த வாளி ஒரு வாளி வச்சுக்கிட்டேன். இதை வெளியில் வச்சுருவேன். இது பழைய புளி, இது போன வருஷத்து புளி, இது வெளியில் வச்ச புளி, இது ஃப்ரிட்ஜில் வச்ச புளி, இது வெளியில் வச்ச புளி. இதுவே நான் ஒரு 2 மாதத்துக்கு நான் கரைப்பேன். புது புளியில் நான் இப்போதைக்கு கை வைக்க மாட்டேன். இதெல்லாம் முடிஞ்ச பிறகு தான் இந்த புது புளிக்கிட்டே போவேன். இப்போ இந்த புளியெல்லாம் கொண்டு ஃப்ரிட்ஜில் எப்படி ஸ்டோர் பண்ணுறேன்னு பாருங்கள். இந்த மாதிரி அடியில் காய்கறி குடிக்கு மேலே ஒரு இதை வச்சுருக்கேன். அடுத்து இந்த மாதிரி சைடில் மாவு குண்டாங்கி வச்சுருக்கேன், இந்த சைடில் வச்சுருக்கேன். இது மேலேயும் ஒரு சைடில் வச்சிடலாம், அது பாட்டுக்கு இருக்கும். இந்த மாதிரி சின்னதாக உருட்டி டோர்லேயும் வைக்கலாம். டோரில் அதிக வெயிட் நம்ம கொடுக்கக்கூடாது. அதனால் இந்த ஒன்றே ஒன்று மட்டும் டோரில் போட்டுக்கிறேன். ஒரு வருஷத்துக்கு தேவையான புளியெல்லாம் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம். பெரிய வேலை கிடையாது. இதெல்லாம் வாங்கி நம்மளே வாங்கி அரிஞ்சு வச்சோம்னா தான் சுத்தமாக இருக்கும். அரிஞ்ச புளி வாங்கினோம்னா அதில் வந்து புளி கொட்டை ஓடு எல்லாமே இருக்கும். அரிஞ்ச புளி மட்டும் எப்பவும் வாங்கக்கூடாது. அரியாத புளியை வாங்கி சுத்தமாக நம்ம காய வச்சு அரிஞ்சு எடுத்து இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணிக்கிட்டோம்னா ஒரு வருஷத்துக்கு நமக்கு புளி இல்லைன்னு சொல்ல வேண்டியதில்லை. ஒரு வருஷத்துக்கு மேலேயே வரும். இந்த மாதிரிலாம் செஞ்சுக்கிட்டோம்னா எனக்கு வருஷத்துக்கு ஒரு 15 கிலோ புளி தேவைப்படும். நான் 15 கிலோ ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். இது போல் நீங்களாம் புளி வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.